ICL Shankar Nagar மைதானத்தில் இருந்து உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இது போட்டி number 18, Trichy Grand Cholas versus Nellai Royal Kings.
எப்பா முத்து கமெண்ட்ரி வந்து ஒரு 10 மாடி ஏறின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த அளவுக்கு மூச்சு முட்டுது எனக்கு.
அவுட் நினைக்கிறேன். அதிசயராஜ் அப்பீல், எஸ் கொடுத்துட்டார் அம்பையர். முதல் விக்கெட் விழுந்தாகி விட்டது. நல்ல start Athisayaraj Davidson. Indian Overseas Bank DRS எடுத்திருக்காரு மோகித்.
You are on screen, signal out.
ஒரு ரன்னுக்கு மோகித் ஹரிஹரன் அவுட். 9க்கு 1 நெல்லை. நல்ல ஷாட், முதல் ஸ்ரீராம் பவுண்டரி. போல்டு சரவணகுமார் ஒரு பால் எடுத்துட்டு வந்தார் ஸ்டம்ப் கிட்ட, அதுல விக்கெட் கிடைச்சிருக்கு. அஜிதேஷ் எப்படி வயிறு தான் வரப்போகுதுன்னு நின்னாரோ, அஜிதேஷ் அவுட் ஆயிட்டாரு. 5 ரன்னுக்கு 16க்கு 2 நெல்லை.
ராஜஸ்தானி வந்து அந்த ஊரில் ஒரு 100 வருஷம் முன்னாடி அவங்க குடும்பத்தார் ஆரம்பித்து கலக்கல். ஆஹா, என்ன ஒரு ஷாட், அந்த அல்வா மாதிரி அச்சாரியா அருண் கார்த்திகேயன்.
இது ஸ்வீப் பண்ணிருக்காரு, கனெக்டும் பண்ணிருக்காரு. அதன் காரணமாக எங்க போய் போகுதுன்னா boundary. In fact 6 runs with the wind. ஓ, இது அவுட். இது அற்புதமான பந்து. இன்ஃபேக்ட் செமையான லைன் அண்ட் விக்கெட். மூணாவது விக்கெட் இழக்கிறாங்க. கேப்டன் முதல் ஓவர்ல ஸ்ட்ரைக் பண்ணிருக்காரு Rajagopal.
Antony Das strikes, big wicket. Nitish Rajagopal gone for 15. NRK 54 for 3.
Short fine லெக்குக்கு மேல பந்து பறந்து போகுது. ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் 4 மீண்டும் ஒரு முறை. இது ஷாட், செமையான கனெக்ஷன், பிளாட்டா போயிருக்கு 6க்கு. Sharon ply super 6 leg side திசையில ரித்திக் ஈஸ்வரன்.
நல்ல ஷாட், பிரமாதமா அடிச்சாரு. அதை பிரேக் பண்ணிருக்கலாம். நல்ல ஷாட், ஸ்ட்ரைட் டிரைவ். 2 ஃபீல்டர்ஸ் வராங்க, ஆனா 2 பேரும் பார்த்தவாறு இருப்பாங்க.
சரியா படல, காத்துல போயிருக்கு. இம்முறை எடுப்பாங்களா? கேட்சா எடுத்திருக்காங்க. ஒரு கொலிஷன் லைட்டா அங்க இருந்தாலும் சாமாயான கேட்சுங்க இது, சாமாயான கேட்ச். இதுக்கு முன்னாடி கிடைச்ச வாய்ப்பை தவற விட்டிருந்தாலும் இது நிர்மல் குமாரோட பியூட்டிஃபுல்லான கேட்ச்.
ஒரு ராங் டைம்ல அவுட் ஆயிருக்கார் ரித்திக் ஈஸ்வரன். 29க்கு 102 for 4.
இது ஷாட், இது சோனு யாதவோட ட்ரேட்மார்க். அடிச்சிருக்காரு ஆன் சைட்ல. ஷாரோன் பிளாய் சூப்பர் 6 மேக்ஸிமம் அவரோட மேட்ச்ல இருந்தும். அதனால தான் ஸ்பெஷலான matches, double header, blockbuster Sunday and 50 ரன்கள் பதிவு செஞ்சாச்சு. இந்த TNPL எடிஷன்ல முதல் அரை சதத்தை பதிவு செஞ்சிருக்கார் கேப்டன் KB Arun Karthik. செமையான ஒரு நாக் இது. ஏன்னா ஆரம்பத்தில் விக்கெட்ஸ் இழந்துகிட்டு இருக்கிற சமயத்துல அந்த ஸ்டெபிலிட்டி இந்த இன்னிங்ஸ்ல கொண்டு வந்த ஒரு நாக் அவர்கிட்ட இருந்தும் பார்த்தோம்.
Again a slow one. ஆனா இம்முறை அக்ராஸ் போயிருக்காருங்க. என்ன ஷாட் இது, சான்ஸே இல்ல யாருக்குமே. அருண் கார்த்திக் கியர் மாத்த ஆரம்பிச்சாச்சு. மூணாவது கியர்ல இருந்தவர் இப்போ அஞ்சாவது கியர் அண்ட் கவுண்டிங்.
அடிச்சே இருக்கும். அதில் 6 வந்தாச்சு ஸ்ட்ரைட் அவே. 10 or 12 அப்படின்னா அந்த 6 straight away. Sonu Yadav known for hitting big sixes. கரெக்டாக அந்த ஆர்க்ல போடுறாங்க இந்த பிச்சில்.
ஆனால் அடுத்த ஷாட் இன்னொன்று லாங் ஆஃப் மேலே போயிருக்கா, கையில் பிடிச்சிட்டாருங்க. ஏன்னா இந்த வாட்டி எகென்ஸ்ட் விண்ட் அவர் அடித்த டைரக்ஷன் ஆஃப் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்.
Sonu Yadav the big hitter gone for 17, 138 for 5.
180 மேலெலாம் போயிடுச்சுன்னா ப்ரெஷருங்க. 180 மேலே போச்சுன்னா டிஎன்பியில் நம்ம பார்த்துக்கோம் ப்ரெஷர். பவுண்டரி
பாருங்க, நேராக அவர்கிட்ட தான் போகும். 4 ரன். ஆனா திருப்பி ஒரு வைட் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் அங்க இன்னொரு சிக்ஸா? I think 6 அங்க. ஓவர் எக்ஸ்ட்ரா கவர், நல்ல ஷாட் இது. அகெயின் ஓவர் எக்ஸ்ட்ரா கவரா? பவுண்டரி.
ஸ்லோடன் ஆவாரால் அதே அதிரடியான்னு பார்க்கலாம். மேலே போயிருக்கு. ஆனால் இந்த மாதிரி கேட்ச்லாம் நிறையா விட்டு பார்த்துருக்கோம். புடிச்சிட்டாருங்க. எப்பா அப்படியே பக்கத்தில் வந்த மாதிரி இருந்தது, தள்ளியும் போச்சு காத்துனால. Super catch Waseem.
அம்சத்தில் அவர் ஒன்றும் இம்பாக்டை கிரியேட் பண்ணல. Gone for 3, 165 for 6. ஒரு சிவி விட்டுருக்காரு, நேரா கையில போச்சா? விட்டாரா? விட்டாருங்க. அப்பா அர்ஜுன் மூர்த்தி அட்லாஸ்ட் இந்த கேட்சை பிடிச்சார். செஞ்சுரி இல்லை அவருக்கு, ஏற்கனவே 3 100 அடிச்சிருக்காரு.
Arun Karthik goes for 84, 166 for 7.
So 6 தான் அவரோட ஹையஸ்ட். எட்ஜுங்க, 4 ரன். எங்க வந்தா என்ன?
என்னப்பா போயிடுச்சா? தாண்டி போயிடுச்சா? தாண்டி போயிடுச்சா? தாண்டி போயிடுச்சா? இல்லப்பா, நேராக மிட் விக்கெட்டில் ரெண்டாவது விக்கெட்டு. ஒரே ஓவரில் 4 விக்கெட் எடுத்திருக்காரு மொத்தம் சரவணகுமார். கலக்கிட்டார் நான் இன்னைக்கு.
Silambarasan gone for 4, 170 for 8. திருப்பியும் ஒரு மாதிரி சரியா அடிச்சிருக்காரா? இல்ல, நேர கையில போயிருக்கு. பிக்கிங் விக்கெட்ஸ் இந்த எண்டில். அதனால பாத்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஒரு 20 ரன்ஸ் கம்மி பண்ணிருக்காங்க.
9வது விக்கெட் காலி, 170 for 9.
Again அடிச்சாருங்க அப்பா. Again wider outside the off stump, brilliant last over except that boundary. So 177 for 9, very good score. Batting first, good batting track, but இருந்தால் கூட ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர் அப்படின்னு ஒன்று இருக்கு.
So Trichy இந்த மேட்ச் ஜெயிக்க 178 ரன்கள் தேவை. போன ஆட்டம் நடக்கலதுக்கு முன்னாடி ஒரு தோல்வி. இம்முறை வெற்றி பெறுவாங்களா பொறுத்திருந்து பார்ப்போம். Chase on the other side.
Again wide ball, erratic start. எட்ஜுங்க, 4 run வந்திருக்கு. ஷார்ட் பாலுங்க திருப்பியும், பட் இந்த முறை பொசிஷன்ல இருந்தாரு, பவுண்டரி. ஆஹா, இது வந்து ஒரு dismissing from his presence. Again சிக்ஸுங்க, பெரிய over, big big over. 17 off 8, 25 without loss. ஆனா அந்த மாதிரி வச்சுட்டு இவர் போட்ட பால் வந்து சிக்ஸுங்க. ஸ்லோயர் பால், திருப்பி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டைரக்டட் அவுட்டா. கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வந்தார் அவரு. I think out நினைக்கிறேன். பேட்ஸ்மேனே உள்ள போறாரு. Very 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 poor running K Rajkumar. அவுட்டா இருக்கா. 22க்கு 37 for 1.
இன்னொரு விக்கெட்டு காலி. ஒரு ரன் அவுட்ல ஆரம்பிச்சது, இன்னொரு ப்ரெஷரை ஷிஃப்ட் பண்ணி இன்னொரு பேட்ஸ்மேன் அவுட்டா இருக்கு. இதுதான் ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கதவை திறந்து விட்டுருக்காரு.
இங்க அர்ஜுன் மூர்த்தி ஒரு ரன் அடிச்சு அவுட் ஆகும்பொழுது 39க்கு 2. ஆனா இங்க லக்ஷய் ஜெயின் ஸ்பின் உள்ள கொண்டு வந்த முதல் பந்திலேயே வசீம் அகமது தட்டி விட்டுருக்காரு பவுண்டரியில. ரன் அவுட் அதுதான் ஒரு பிரச்சனையா இருந்தது. பட் இங்க ஸ்வீப் ஷாட் பவர்ஃபுல் அடிச்சிருக்காரு. What a shot!
இப்போ கொஞ்சம் ஸ்டடியா ஸ்டம்ப் லைன்ல போடுறாரு.
ஓ, ஒரு டிஃப்ளெக்ஷன் இருக்கா இருக்குன்ற ஃபுல் கான்ஃபிடன்ஸ்ல இருக்காங்க அண்ட் போயிருக்காங்க.
You're on screen, signal out.
சூப்பரான ஒரு ரிவ்யூ கூட. 27க்கு அவுட் ஆகும்பொழுது 54க்கு 3.
பவுண்டரி போயிருமா? போயிருக்கு. ஃபைனலா பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு, கிளியர் பண்ணிட்டாரு. நல்ல அட்டெம்ப்ட் இருந்துச்சு நிதிஷ் ராஜகோபால் கிட்டே இருந்து. ஆனாலும் ஷெரான் பிளை 6 வந்திருக்கு. இதோட இந்த சீசனோட 200வது 6 நானி. Sweep, super connection.
அச்சாருங்க 6. எங்கேயோ போய் விழுந்திருக்கு, அவுட் ஆஃப் the ground. இதான் சொன்னேன், டேர்னிங் அவே. இவருக்கு சேலஞ்ச் அப்படின்னா, பட் அந்த சேலஞ்ச் ஜமால் டமால் 6.
செம்ம கிரிக்கெட் ஃபேன் நானி. நானும் அவரும் சேர்ந்து நிறைய மேட்ச் சேப்பாக்கில் பார்த்துருக்கோம்.
அடிச்சாருங்க. இவருக்கு அந்த ஷாட் மாட்டவே மாட்டேன்றது, பயங்கரமா ட்ரை பண்றாரு. ரன் அவுட்டா, ரொம்ப ரொம்ப க்ளோஸ், காலி மாதிரி தான் இருக்கு. என்னத்துக்குங்க இந்த ரன்னு?
Mohit Hariharan 31க்கு out, 105 for 4. அச்சாருங்க, சிக்ஸா சிக்ஸ். நம்பர் 15 இந்த டோர்னமெண்ட்ல நெல்சன் 111 for 4. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எதுக்கு இது மாதிரி பண்ணணும்? பவுண்டரி அது சிக்ஸ் பாருங்க, நினைச்சா சிக்ஸ் அடிக்கிறாங்க. இது ஆக்சுவலா பிளாட்டா போடப்பட்ட ball, straight down the ground அடிச்சாருங்க. அடிச்சுட்டு பாக்குறாரு பால, நீ என்னுடைய ரேஞ்சில் போட்டா இதுதான் கதி அப்படின்றாரு. ஜாஃபர் ஜமால் ஒரு டெஸ்ட்ரக்டிவ் பிளேயர், நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். திருப்பி அடிச்சிருக்காரு, ஆனா சரியா அடிக்கலையா? திருப்பி அடிச்சிருக்காரு. பவர் சிக்ஸ் ஜமால் ஜமாய்க்கிறாரு. ஆர்டர் வந்து ராஜ்குமார் மாத்தி வரணும். வேணாம் வேணாம் ஜமால் அவுட் மாதிரி இருக்கு. ஜமால் பாருங்க, இது மூணாவது ரன் அவுட்னா ரியலாவே யாருமே பிளேம் பண்ணக்கூடாதுங்க. இந்த மேட்ச் தோத்து போனாங்கன்னா Trichy third run out இந்த இன்னிங்ஸ். புவர் புவர் ரன்னிங் அங்க. அண்ட் ஜாஃபர் ஜமால் அவுட் ஆயிருக்காரு. ஒரு நல்ல இன்னிங்ஸ், 39 off 27, 142 for 5.
தலைக்கு மேல போச்சு, இன்டெலிஜென்ட்டா அடிச்சிருக்காரு. லக்ஷய் ஜெயனால தடுக்க முடியல. மறுபடியும் தேர்ட் மேன் தலைக்கு மேல இன்னொரு boundary.
Come on, come on, come on.
6 Slower ஒன்னை பிக் பண்ணாரு, அதுக்கப்புறம் டெபாசிட் பண்ணிக்காரு. சூப்பர் கேட்ச் ஸ்டாண்ட்ஸ்ல. அட பிளேயர்ஸ்லாம் திருநெல்வேலியில கேட்ச் பிடிக்க கஷ்டப்படுறாங்க, அண்ணன் செமையா பிடிச்சாரு. மிட் ஆஃபுக்கு பிடிக்க வாய்ப்பே இல்ல. இன்னொரு பவுண்டரி. அட ஹாஃப் வாலி போட்டாரு, சாத்திட்டாரு. இதுதான் மேட்ச். அவுட்டு. மோகித் ஹரிஹரனுக்கு விக்கெட்டு. போட்டியில ட்விஸ்ட் இருக்கா ரமேஷ் தான் தேடி கொடுத்தாரு கேட்ச் சிலம்பரசனுக்கு. சஞ்சய் யாதவ் அவுட் ஆயிருக்காரு. 23 ரன்களுக்கு 175க்கு 6. இல்ல போட்டி முடிஞ்சு போச்சா. சோனு யாதவ் அவரால் தடுக்க முடியல. சிக்ஸர் கரெக்டா தன்னோட சோழர்களோட டக் அவுட்டுக்கே அடிச்சிருக்காரு ராஜ்குமார். என்ன மாதிரி ஆடி பினிஷ் பண்ணிருக்காரு ராஜ்குமார். மொத்தம் 3 4 3 6. Excellent finishing. கடைசியில இந்த பெரிய டோட்டலை சேஸ் பண்ணிருக்காங்க சக்சஸ்ஃபுல்லா திருச்சி கிராண்ட் சோழாஸ். போட்டி சுருக்கம் இதுதான். 177 ரன்கள் அடிச்சாங்க. அருண் கார்த்திக் 84 ரன் சூப்பரா விளையாடினாரு. சரவணகுமார் ஸ்டார்டிங்ல வைடு வைடா வீசினாலும் அதுக்கப்புறம் விக்கெட் விக்கெட்டா எடுத்தாரு. மொத்தம் 4 விக்கெட் அவருக்கு. திருச்சி கிராண்ட் சோழாஸ் 3 பந்துகள் இருக்கும் நிலையில் சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. 4 விக்கெட் வித்தியாசத்துல திருச்சி கிராண்ட் சோழாஸ்க்கு இந்த வெற்றி.